ஹாய் ஹலோ ஃபேமிலிஸ், ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன் வந்து பாலி போட்டிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. நல்லா பார்த்திங்கன்னா பாலி நல்லா துளிர் விட்டு ஆரம்பிச்சிருச்சு. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா தேர்ஸ்டே. ஸோ இன்றைக்கி கம்பம் பிடுங்குற நாள். இன்றைக்கி தான் போய் அந்த பாலியை போய் கிணத்துல வந்து கொட்டிட்டு வருவாங்க. இன்றைக்கி பார்த்தோம் அப்படின்னா லாஸ்ட் நாள் அப்படிங்கிறதுனால பாலி எடுத்துகிட்டு போய் கோயிலெல்லாம் ஒரு 3 ரவுண்டு அடிச்சுட்டு கடைசியாக பார்த்தோம் அப்படின்னா அந்த காலாட்டம் ஆடி தான் வந்து ஃபினிஷ் பண்ணுவாங்க. எங்கள் ஊரில் பார்த்தோம் அப்படின்னா பாலி எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கோ அந்த அளவுக்கு தான் வந்து குடும்பமும் நல்லா வளரும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. எங்களோட பாலி பார்த்தோம் அப்படின்னா ரொம்பவே நல்லா வளர்ந்துருந்தது. பார்க்கவே அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. எங்கடா வளராமல் போயிடுமோ அப்படின்ட்டு ஒரு பயம் இருந்தது. ஆனால் பாலி பார்த்தோன்னா மேக்ஸிமம் எல்லாரோடைய பாலியுமே ரொம்ப அழகாக வளர்ந்துருந்தது. உள்ளே போய் பாலியெல்லாம் வச்சதுக்கப்புறமா வந்து கம்பம் பிடுங்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. கம்பம் பிடுங்கிட்டு அவங்க எடுத்துகிட்டு போகும்போது நாங்களும் பார்த்தோன்னா பாலியை எடுத்துகிட்டு பின்னாடியே போயிட்டுருந்தோம். இந்த கம்பம் போடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு தனியாக வந்து கிணறு இருக்குது. அங்கே தான் கொண்டு போய் வந்து கம்பம் போடுவாங்க. கம்பமெல்லாம் போட்டு முடிச்சதுக்கப்புறம் எல்லாரோடைய பாலையும் வாங்கிட்டு போய் கிணத்துல வந்து விட்டுட்டாங்க. அவ்வளோதாங்க, எங்களோட ஊர் ஃபங்க்ஷன் வந்து இதோட ஃபினிஷ் ஆச்சு. ரொம்பவே நல்லா சிறப்பாக நடந்து முடிஞ்சிருச்சு. Thank you.